வணக்கம், ஜெய் கீர்த்தி நர்சரி வந்தவாசியிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரியில் இருக்க மூலிகை தோட்டம் தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ எவ்வளோ வெரைட்டி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த மூலிகை வெரைட்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்சல் மூலம் கொரியர் மூலம் அனுப்பிச்சி வைப்போம். இந்த மூலிகைகள் வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்கள் மாடி தோட்டத்திலே பயன்படுத்திக்கலாம் நீங்கள். அதுக்கான பாட்டு மண்கலவை எல்லாமே நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தரோம். இப்போ இந்த என்னென்ன மூலிகைகள் இருக்குது பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது ரணகல்லி. ரணகல்லின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்னியில் இருக்க கல்லை வந்து கரைக்கிறது. இதில் எப்படி சாப்பிடணும் அப்படின்னா நல்ல முத்திய இலை. இங்க பாருங்க, இந்த பிளான்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த பிளான்ட்ல அடியில் இருக்க இலை தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா முத்தின இலை. ஃபர்ஸ்ட் இலை அதுதான், சரிங்களா? இப்போ 7 நாள் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. இந்த அடியில் இருக்க இலையை முத இலை அடுத்து அடுத்து அடுத்துன்னு நீங்கள் எடுத்துக்கணும். நல்ல முத்தின இலையை எடுத்து யூஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த மாதிரி பிளான்ட் நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது நம்ம டேரெக்டாக கொரியரில் அனுப்பிச்சிருவோம். இப்போ அடுத்து வந்து மூலிகை பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளருக்கு. வெள்ளருக்கு வந்து நமக்கு நிறைய மருத்துவ குணங்கள் கொடுக்கும். இது வந்து இப்போ தோட்டம் வச்சிருக்கவங்க பண்ணைகளில் வந்து ஒரு ஓரம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தேவைப்படுற விவசாயிகள் தொடர்பு கொள்ளுங்க. நம்ம துளசியில வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு துளசி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து வந்து ரொம்ப ஸ்பெஷல் வந்து பூனை மீசை. பூனை மீசை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சிறுநீரகம் சார்ந்த நோய்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் இதை வந்து ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ணும்போது நம்ம ஜென்ஸுக்கு வந்து இம்யூனிட்டி பூஸ்டராகவும் பயன்படுது பூனை மீசை. தவசிக்கீரை. அடுத்து தவசிக்கீரை வந்து நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதை சாப்பிடும் போது மெயினாக வந்து ஃபேட்டி லிவருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை அப்படியே நீங்கள் பச்சையாகவே சாப்பிட்லாம், நீங்கள் பிச்சு ஒன்றும் தவறுலாம் கிடையாது. இதை நீங்கள் மாடி தோட்டத்தில் ஒரு 12 இன்ச்சு இல்லை ஒரு 16 இன்ச்சு பாட்டிலே நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை ஒரு வாட்டர் can இருக்குது, வேஸ்ட் வாட்டர் கேனில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதே மாதிரி திப்பிலி இருக்குது, தொட்டாச்சினிங்க இருக்குது, கருநொச்சி இருக்குது, பிரண்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடம்பு மரம். இந்த கடம்பு மரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பழமையான மரம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நட்சத்திர மரங்கள்லாம் ஒன்றுங்க. கோயிலில் வைப்பாங்க, தோட்டத்தில் வச்சுக்கலாங்க நீங்கள். இதை தாண்டி வந்து பேய் வெரைட்டி வந்து உங்களுக்கு வீட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து வல்லாரை கீரை வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பசங்களோட குழந்தைகளோட மூளை வளர்ச்சிக்காக நம்ம வந்து ஒரு கிட்டே ரெடி பண்ணியிருக்கோம். 2 க்ரோ பேகு, 2 பிளான்ட்டோட நம்ம கொரியர் அமைச்சிட்டு இருக்கோம். 18க்கு 9 க்ரோ பேக்கோட. ஸோ வல்லாரையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி தேவையான மூலிகைகள் எல்லாமே இருக்குங்க. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆடாதோடா இருக்குது, அடுத்து வந்து சிறியானங்கை இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க நம்ம நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஜெய்கீர்த்தி நர்சரிலேருந்து உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க.